Welcome to On Record. Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக ஊடகவியலாளர் arakalagam என்கின்ற சேனலுடைய ஆசிரியர் திரு dhavam அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். தோழர் வணக்கம்.
ஆ வணக்கம் தோழர்.
ஒரு ஊடகவியலாளரா நம்ம இந்த காலகட்டத்துல சந்திக்கக்கூடிய நெருக்கடிகள் ரொம்ப அதிகமா இருக்கு. அதுலயும் வந்து ஒரு டிஜிட்டல் ஊடகவியலாளர்களா நம்ம சந்திக்கிற நெருக்கடிகள் இன்னும் ரொம்ப அதிகமா இருக்கு. யூடியூப்ல தரப்புல இருந்து நிறைய பிரச்சனை, அரசு தரப்புல இருந்து பிரச்சனை, இதை தாண்டி வெளியே இருக்கக்கூடிய கட்சிகள் அல்லது அரசியல் பேசிக் கொண்டிருப்பவர்கள் இருந்து வரக்கூடியது வந்து நேரடியா நம்ம உயிருக்கே அச்சுறுத்தல் விடக்கூடிய ஒரு காலகட்டமா தான் மாறி இருக்கிறது. இந்தியா முழுக்க அப்படி போயிட்டு இருக்கு. சமீபத்துல செய்திகள்ல வரிசையா நான் உங்களுடைய போஸ்டுகள்ல பார்க்கும் பொழுது ஆஹ் நாம் தமிழர் தரப்பிலிருந்து உங்களுக்கு கொலை மிரட்டல் விடுவதாக பதிவுகள் பார்க்க முடிந்தது. ஆஹ் அதை யார் செய்யறா? உண்மையிலே நாம் தமிழர் தான் செய்யறாங்களா, இல்ல நாம் தமிழர் பேர்ல வேற யாராவது நாம் தமிழருக்கு அவப்பேர் ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு வேற யாராவது செய்யறாங்களா? என்ன நடக்குது? ஆஹ் அதை கொஞ்சம் விரிவா சொல்லுங்க.
நீங்க கொஞ்சம் கூட கிஞ்சித்தும் சந்தேகப்படவே வேண்டாம். நாம் தமிழர் பெயரெல்லாம் ஒருத்தர் செய்வதற்கான வாய்ப்பு சூழல் இல்லவே இல்லை. நூறு சதவீதம் எந்த பிசிறுமே இல்லாமல் ஒரு செய்தி சொல்ல சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அது என்னன்னா, அது முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அதிலும் சரியாக சொல்ல வேண்டுமானால் நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் தான் இதை செய்கிறார் என்பதை என்னால் பயங்கரமாக குற்றச்சாட்டு குற்றச்சாட்டு வைக்க முடியும்.
ஓகே.
ஏனென்றால் கடந்த காலங்களில் நான் அனுபவித்த அனுபவங்கள் அவ்வாறு.
ம்.
அதாவது அவர்களின் மீது வைக்கிற குற்றச்சாட்டை என்ன என்றால், என்னோட சேனலுக்கு வரக்கூடிய அர அரங்குக்கு வரக்கூடிய பெரும்பாலான ஆளுமைகள், அரசியல் ஆளுமைகள் பார்த்தீங்கன்னா, அவர்கள் பேசக்கூடியதற்கான சுதந்திர வெளியை நான் அப்படியே கொடுத்து விடுகிறேன். எதுவுமே கற்செய்தி செய்வதில்லை. அப்படியே உள்ளதை உள்ளபடி, இன்னும் சொல்ல போனா அவர்கள் பேசக்கூடிய மக்கள் மொழியில் அப்படியே போட்டு விடுகிறேன். அதுதான் அவர்களுக்கு பிரச்சனையா இருக்கிறது. அதிலும் இன்னும் சரியாக சொல்ல வேண்டுமானால், பிற்படுத்தப்பட்ட சமூகத்திலிருந்து வரக்கூடிய தலைவர்களை அப்படியே பேச அனுமதிக்கிறேன். இதுதான் அவர்களுக்கு பிரச்சனையா இருக்கிறது. பச்சையாக சொல்ல வேண்டுமானால், அவர்கள் பேசக்கூடிய குடிதேசிய அரசியல் இருக்கு இல்லையா, குடிதேசிய வழிய தமிழ் தேசிய அரசியல் இருக்கு இல்லையா, அதற்கு நேராக இருக்கக்கூடிய அவர்கள் சொல்லக்கூடிய குடிகளாக கருதப்படுகிற மிக முக்கியமான ஆளுமைகளை நான் பேட்டியிருக்கிறேன்.
ம்.
அவர்கள் சீமானை உண்டு இல்லை என்று ஆக்கிவிடுகிறார்கள். அது அவர்கள் வந்து சொந்த கருத்துக்களை பதிவு செய்வதற்கு அப்படியே அனுமதித்து விடுகிறேன். அந்த வார்த்தைகளை அப்படியே போட்டு விடுகிறேன். இதுதான் முதல் முதல் பிரச்சனை.
இது என்ன செய்யுதுன்னா, அவங்க பேசக்கூடிய அரசியலுக்கு அவர்களுக்கு எதிராக வந்திருக்கிறது.
ஓகே.
குறிப்ப குறிப்பாக பிற்படுத்தப்பட்ட சமூகங்கள் ஆஹ் சீமானுக்கு எதிராக திரும்பி விடுவார்களோ, இந்த குடிதேசிய நாம் செய்யக்கூடிய குடிதேசிய அரசியலே ஒன்றுமில்லாம ஆகிவிடுமோ அப்படிங்கிற பதற்றம் நாம் தமிழ் தம்பிகளை விட சீமானுக்கு தொற்றி விடுகிறது என்று நேரடியாக குற்றம் சாட்ட விரும்புகிறேன்.
ம். ம்.
அதன் விளைவாக அவரின் தூண்டலின் பேரில்தான் அவருக்கு அருகில் இருப்பவர்களை, குறிப்பாக அந்தந்த ஜாதிக்காரர்களையே அந்தந்த ஜாதி ஆளுங்களை திட்ட விடுகிறார்கள்.
ஓ!
இதுல நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் இதுதான். இது பச்சையாக சொல்ல வேண்டுமானால் ஜாதி அரசியல்.
ம்.
அப்ப இந்த பிற்படுத்தப்பட்டவர்கள் ஆதிக்க ஜாதியாக இருக்க இருக்கக்கூடியவர்கள் சீமானை ஒருபுறம் திட்டிவிடக் கூடாது, சீமானுக்கு ஆதரவாகத்தான் இருக்க வேண்டும் என்பதிலே சீமான் கண்ணும் கருத்துமா இருக்கிறார்.
ஓ!
அப்படித்தான் அவர் அரசியலை நிறுவுகிறார். அதற்கு பங்கு விளைவிக்கும் விதமாக arakalagam தொடர்ந்து செயல்படுகிறது.
ஓ!
இன்னும் ஒளிவு மறைவில்லாம் சொல்ல வேண்டுமானால் அறக்கலகத்திற்கு ஒன்று நடுநிலை என்று ஒன்று இல்லவே இல்லை.
ஓகே.
அது இடதுசாரி சேனல் தான். குறிப்பாக முற்போக்கு மயமாக இடதுசாரி ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட உரிமைகளுக்காக வகுப்புவாதங்களுக்கு எதிராக தொடர்ந்து நாம் ஒளிவெடுத்துக் கொண்டிருக்கிறோம். அது வந்து அவருக்கு எதிராக இருக்கிறது. அப்ப இதுல பேசினாலே அவர்கள் ஒரு யாரா இருந்தாலும் முற்போக்காளராக இருப்ப வாய்ப்பு இருக்கிறது. வலதுசாரியா வந்தாலும் கூட அவர்களிடம் அவர்கள் இருக்கை உறுதி செய்யப்பட்டாலும் அவர்களிடம் நேரெதிர் கேள்விகள் வலுவாக வைப்படு வைக்கப்படுகிறதுங்கிறத அவர் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்காங்க. நாம் தமிழரை பொறுத்தளவில் அதை தொடர்ந்து, அதாவது நம்ம சேனல்ல போட்ட ஒரு அரை மணி நேரத்திலேயே முழு காணொலியும் சீமான் பார்த்து விடுகிறார் என்பது ஆதாரப்பூர்வமான செய்தி, நமக்கு கிட்டுகிற செய்தி. அப்ப அதுவும் தென் மாவட்டங்களிலிருந்து இப்படி ஒரு சேனல் உரிமைப்பாளர்கள் அது முழுக்க நாம் தமிழருக்கு எதிராக அப்படின்னு அவங்க கருதுகிறார்கள்.
ம்.
இதுதான் பிரச்சனை. ஆனால் நான் பல முறை சொல்லியிருக்கிறேன், அதாவது ஊடக மரம் என்று நான் எதை எதை நினைக்கிறோம்னா, குறைஞ்சபட்ச எதிராளிகளுக்கும் அவர்களுடைய இருக்கையை உறுதி செய்வதுதான் என்ற அடிப்படையில் நான் idumbavanam கார்த்தியவோ அல்லது சாட்டை துரைமுருகனையோ அல்லது இங்கு மதுரை பொறுப்பாளர்களையோ எவ்வளவோ முறை அழைத்திருக்கிறேன்.
ம்.
அவர்கள் ஒருபோதும் வருவதில்லை. அதாவது தர்க்கம் செய்ய கருத்தியலுக்கு மோதலாக தயாராக வருவதே இல்லை.
ம்.
அதற்கு மாறாக இடதுசாரி தோழர்கள் குறிப்பாக ஜாதியாக இருந்தாலும் கூட அவர்கள் இடஒதுக்கீட்டுக்காக அவர்கள் பிரதிநிதித்துவத்துக்காக பேச வரக்கூடியவர்களை அப்படியே அனுமதிப்பதால் அவர்கள் இதை ஆபத்தாக பார்க்கிறார்கள்.
ஓகே.
அதனால் இந்த அரசியல் ஊடகங்களை தாண்டி ஒரு கால் புரட்சிக்கு ஆளாகிறார்கள், ஒரு வன்மத்துக்கு ஆளாகிறார்கள்.
ஓகே.
அதனால நீங்க பாருங்க, நீங்க பெரும்பாலும் கமெண்ட்ல கூட பாத்தீங்கன்னா பாருங்க, என் குடும்பத்தை பற்றியெல்லாம் படு கேவலமாக பேசி விடுவார் எழுதுகிறார்கள்.
ரைட்.
நான் கூட அதை ரிமூவ் செய்து விடுவதை அப்படியே போட்டு விடுகிறேன். காரணம் அவர்கள் அரசியல் என்னவென்று தெரிவதற்காகத்தான். இதுதான் முதல் காரணம்.
இப்ப வந்திருக்கக்கூடிய இந்த மிரட்டல் வந்து எந்த காணொளிக்காக வந்திருக்குது? யார் உங்களுக்கு மிரட்டல் விடுத்தா? தொலைபேசியில அழைப்பு விடுத்தாங்களா? அல்லது நேர்ல வந்து எதுவும் அச்சுறுத்தல் குடுத்திருக்கிறாங்களா? இப்ப நடந்துட்டு இருக்கிற இந்த விஷயம் எந்த பர்ட்டிகுலர் வீடியோவுக்காக யார் அந்த மிரட்டலை கொடுத்தது?
குறிப்பா இப்ப வந்து ராஜ்குமார்னு ஒருத்தர், அவர் வந்து தமிழக முன்னேற்ற கழகம் என்ற கட்சியை நடத்திட்டு வர்றாரு, மதுரையில இருக்காரு. அவர் ஒரு குறிப்பிட்ட வகுப்பை சார்ந்தவர். ஆஹ் இன்னும் பச்சையாக சொல்ல வேண்டுமானால் முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்தவர் வச்சுங்களேன். இப்ப அவர் பேசுவது என்பது மக்கள் மொழியில் பேசுகிறார். அது என்னன்னா பெரிய அளவுக்கு எல்லா பக்கமும் ரீச் ஆகுது, பேசும் பொருளாக மாறுது. அதுவும் அந்த மக்கள் மொழியில் பேசுவதால் எல்லோருமே அதை உன்னிப்பாக கவனிக்கிறார்கள்.
ம்.
அப்ப அப்படிப்பட்ட ஒரு நபர் இங்க வந்து பேசும்போது சீமானுக்கு என்னன்னா ஒரு ஆறாயிரம் ரூபாய் இப்ப அரசு அறிவிச்சு இல்லையா வெள்ள நிவாரணத்துக்கு, அது குறித்து பேசுகிறார்.
ம். ம்.
அதை சீமான் என்ன செய்யறாருன்னா, ஆறாயிரங்கிறது என்ன, என்ன நீங்க காசு கொடுக்குறீங்க, காசு கொடுத்து எல்லாம் சரியாயிருமா, ஆஹ் அந்த ஆறாயிரம் உங்கள் பணத்திமுறை காட்டுகிறதுன்னு அரசை கடுமையா விமர்சிக்கிறார். அந்த நிவாரணமே தப்புங்கிற மாதிரி சொல்ல வர்றார்.
ம்.
அதற்கு எதிராக நான் பேச வேண்டும் என்று ராஜ்குமார் என்னோட வாய்ப்பு கேட்கிறார்.
ம்.
வாங்க வாங்க தொடர்ந்து பண்ணிக்கலாம்னு சொல்றேன். அது இங்க வந்த பிறகு அவர் பேசுகிறார், இது ஆறாயிரம் ரூபாய் பிச்சைங்கிறையே, நீ ஆறாயிரம் ரூபாய் பிச்சை, ஆறாயிரம் பணத்திமுறைனா அப்ப நீ வசூல் பண்றது என்ன, நீ யாருக்காக வசூல் பண்ற, அப்ப நீ பணத்திமுறை வேலை பாக்குறாயா?
ம்.
இந்த நடிகர் பாலான்னு ஒருத்தர் இருக்காருங்க இல்லையா, நடிகர் பாலா வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறு நடிகர்.
ம்.
அவர் பல்வேறு வெள்ள நிவாரண பணியில அவர் ரெண்டு லட்சம் ரூபாய் அவருடைய சொந்த இருப்பு தொகையை செலவழிச்சார். அதை சுட்டிக்காட்டி என்ன சொல்றாரு, பாலாவை பார், அவர் ஒரு அவருடைய வழக்கமான அந்த உணவு மொழி என்ன சொல்றாங்க, அந்த கிராமத்து மொழியில நீங்க அவர்கிட்ட கூட வாங்கி குடிக்கலாம், அவரெல்லாம் அப்படி செய்யறாரு, நீங்க இவ்வளவு வசூல் பண்றீங்க, ஆனா செய்வது குறைவா செய்யறீங்க, அதுலயும் அரசையும் குறை சொல்றீங்க, அரசையும் பணத்திமிருங்கிற ஒரு வட்டத்துக்குள்ள ஒரு அரசியல் பண்றீங்க, இது அயோக்கியத்தனம் சொல்லி அவர் பேசுறாரு.
ம்.
அதை அப்படியே போடுகிறேன். அதை பார்த்தவுடன் எல்லா பக்கமும் இருந்து பாத்தீங்கன்னாக்க எனக்கு நெருக்கமான நண்பர்கள், என் உறவினர்கள், இல்ல என் சக தோழர்கள் இருக்காங்க, எதிர் சரிங்க, அவங்களுக்கெல்லாம் போன் பண்ணி அவரை பேசாம இருக்க சொல்லுங்க, அவர் ரொம்ப ஓவரா பேசுறாரு, தரைக்குறைவா பேசுறாரு, இதுக்கு மேல பேசுனா இன்னும் நேரடியாக சொல்றேன், மதுரை மாவட்ட செயலாளர் சிவானந்தம் என்பவர் எனக்கு நெருக்கமான ஒரு நண்பர் எனக்கு போன் பண்ணி அவரை அந்த வீடியோ தூக்க சொல்லுங்க, இல்லைன்னா கையை காலை உடைச்சிருவோம் அப்படின்னு சொல்றாரு.
ம். ம்.
இது உறுதியான பதிவு.
ஓ!
அதே போல அவர் கட்சி சார்ந்தவர்கள் ஒரு முக்கியமான பிரபலம், நான் தேவைப்பட்டால் பெயரை சொல்கிறேன், அவரும் இரவில் போன் பண்ணி என்ன பிரச்சனை, ஏன் நீங்க நாமக்கல் மட்டும் டாக்டர் பண்றீங்க, அது மட்டும் இல்லாம நீங்க சொல்லி கொடுத்து நீங்க தான் சொல்லி கொடுத்தே பேச வரீங்கன்ற மாதிரி குற்றச்சாட்டுகளை கடுமையா வைக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இனிமேல் நீங்க தொடர்ந்து வந்து இந்த பதிவுகள் எல்லாம் போட்டீங்கன்னா சீமான் பத்தி பேசினாக்க சங்கடபரமா ஆயிடும், வீட்டுக்கு ஆள் வந்துடும், அது உங்களுக்கு நல்லது இல்லை அப்படிங்கிற மாதிரியான துணியில பேசுறாரு. இதுதான் நான் அப்படியே எதிர்கொள்றேன்.
ஓகே.
அது மட்டும் இல்லாம இன்னைக்கு பாத்தீங்கன்னா நேற்று தமிழ்நாடு முழுக்க குறிப்பாக கோயம்புத்தூர், சேலம், சென்னை, திருச்சி, விருதுநகர், மதுரை உள்பட நம்ம அறக்கழகத்தின் மீது பேசியவர்கள் மீது கூட கிடையாது, அறக்கழகத்தின் மீது பிரத்யேகமாக அவதூறு வழக்கெல்லாம் புகார் கொடுத்திருப்பதாக நான் கேள்விப்படுகிறேன். அது உறுதியாக தெரிந்து விட்டது.
ஓகே.
ஆனால் இன்னும் எனக்கு வந்து விசாரணை மட்டும் நான் எனக்கு இன்னும் அழைக்கவில்லை அழைக்கவில்லை.
ஓகே. இப்போ ஒரு பக்கம் சட்ட ரீதியா அவங்க வர்றாங்க அப்படின்னா சட்ட ரீதியா நம்ம எதிர்கொள்ளலாம்.
ஆஹ் ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
ஆனா அ இந்த இந்த கொலை மிரட்டல் இது போன்ற விஷயங்கள் தான் வந்து ரொம்ப மோசமான ஒரு நிலைக்கு போயிட்டு இருக்குது. இப்ப தொடர்ந்து இப்ப நீங்க சொல்லும் பொழுது மதுரையிலிருந்து நீங்க இயங்குறீங்க. எனக்கு தெரிந்து மதுரையிலிருந்து இயங்குற ரொம்ப சொற்பமான நபர்கள்ல நீங்க, நம்ம மதுரை யாசிர், இந்த மாதிரி ரெண்டு மூணு பேர் தான் ஐடென்டிஃபை பண்ண முடியுது அரசியல் ரீதியா சேனல் நடத்துற நபர்கள்ல. இப்ப சமூக நீதி, பிற்படுத்தப்பட்ட சமூகங்களுடைய ஒருங்கிணைவு அல்லது ஒடுக்கப்பட்டவர்களுடைய உரிமை, இது மாதிரி விஷயங்கள் பேசுறது ஏன் சீமானுக்கு பிடிக்கல? அவரும் அதே களத்துல தானே நிக்கிறாரு. அவரும் வந்து எல்லாரும் தமிழர்கள், எல்லாரும் ஒருங்கிணையணும் அப்படின்னு தான் அவரும் பேசுறாரு. ஏன் இது அவங்களுக்கு பிரச்சனை ஆகுது?
அவருக்கு பிரச்சனையாக மெயின் காரணம் என்னன்னா, அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை வந்தேரிகளாக தெலுங்கர்களாக பேசுறார்.
ம்.
தமிழ் குடிகளை தாண்டி குறிப்பாக இப்ப அருந்ததியர் மக்களை வந்து தெலுங்கரா சித்தரிக்கிறாரு.
ஓ!
ஏன் முதல்வர் ஸ்டாலின் போன்றவர்களை ஒன்பது அமைச்சர்கள் வந்து தெலுங்கரா இருக்கிறார்கள்ன்றாரு. அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட நாற்பதுக்கு மேற்பட்ட எம்எல்ஏக்கள் வந்து தெலுங்கர்கள்ன்றாரு.
ம்.
அதாவது அவர் வீட்டில் பேசக்கூடிய மொழியை வைத்து அவர் ஒரு ஒரு கணக்கு போறார். அது என்ன இந்த குடிதேசிய, அதாவது என்னன்னா பிற்படுத்தப்பட்ட இடஒதுக்கீட்டுக்காக பேசினா அது வேறு, அது நியாயமான உரிமை. அது தாண்டி இந்த பிற்படுத்தப்பட்ட மக்களை எல்லாம் ஒரு குடிதேசிய சாதி வெறிய அரசியல் ஆளாக்கி பிஜேபி அரசு என்ன செய்கிறதோ அதே வெறியை, ஜாதி வெறியை இவர் குடி வெறியாக மாற்றுகிறார்.
ம்.
ஜாதி வெறியை குடின்னு சொல்றாரு, அவ்வளவு வித்தியாசம்.
ம்ஹ்ம்.
அதை செய்கிற பொழுது ஆர் எஸ் எஸ் பிஜேபி செய்யக்கூடிய அதே அரசு சீமான் செய்கிற பொழுது அவர்கள் சரியா சொல்லணும்னா அவர் முஸ்லிம்களை வந்து எதிரியாக முன்னிறுத்துகிறார்கள், சிறுபான்மையினரை.
ஓகே.
இவர் வந்து தெலுங்கர்களை மொழியின் அடிப்படையில் தெலுங்கர்களை குறிப்பாக மிக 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 குறிப்பாக பாத்தீங்கன்னா தெலுங்கர்களை தான் அவர் வந்து ஒரு அரசியல் எதிரியாக காய் நகர்த்துகிறார். அப்ப அதற்கு வந்து சில இளைஞர்களும் பழி போயிருக்கிறார்கள், அதுல மாற்றுக்கருத்தே கிடையாது. அப்ப இதை நம்பக்கூடிய அரசியல் நான் அதே குடியில் உள்ள ஆதிக்க ஜாதிகளை, பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் உள்ள தலைவர்களை கொஞ்சம் முற்போக்கு சிந்தனைக்காக அவர்கள் உண்மையான பிரதிநிதித்துவம், அதாவது இடஒதுக்கீட்டு பிரச்சனைக்காக பேச வைக்கிறேன். அது சீமானுக்கு திட்டா இருக்கு.
யார் யாரெல்லாம் அப்படி பேசுறாங்க?
எங்க இதுல வந்து குறிப்பா நீங்க கேட்டனால குறிப்பாக பசும்பொன் பாண்டியன் தீவிரமாக காத்திரமாக பேசி வருகிறார். அவர் வந்து இடஒதுக்கீட்டுக்காக பேசுகிறார், ஒட்டுமொத்த தமிழருக்காக பேசுகிறார்.
ம்.
அவர் பேசுவது முழுக்க முழுக்க இடதுசாரி தமிழ் தேசியத்தையும் பேசுகிறார். இது இவர்களுக்கு பிரச்சனையா இருக்கிறது. அதே மாதிரி இன்னொரு மிக முக்கியமான நபர் யாருன்னாக்க தென் தமிழகத்துல பொறுத்தளவுல மருது சேனையோட ஆதிநாராயணன். இவர் மிக முக்கியமான ஆளுமையாக வளர்ந்து வருகிறார். இவர் பேச்சை பார்த்தீங்கன்னாக்க நாற்பது நிமிஷம் ஐம்பது நிமிஷம் போட்டா கூட உன்னிப்பாக கவனிக்கிறார்கள். அவர் பேசக்கூடியது சீமானை கடுமையாக பேசுகிறார். இவர் முழுக்க முழுக்க எல்லா ஜாதி மக்களையும் காயடிக்கிறார். இன்னும் சரியா சொல்ல வேண்டுமானால் அவர் ஒரு மலையாளி என்பதை தெல்ல தெளிவாக நிறுவுகிறார்.
ம்.
அங்கிருந்து வந்தவர் எப்படி இவர் பேச தமிழ் குடிகளுக்கு தலைவராக கூட அவருக்கு என்ன தகுதி இருக்குது, இவர் யார் தமிழர்களை ஆள்வதற்கு அப்படின்னு இந்த குடிதேசி இவர் பேச சீமான் பேசக்கூடிய குடிதேசிய அரசியலை, குடிதேசி வழிய தமிழ் தேசியத்தை அப்படியே உடைத்து விடுகிறார்.
ம்.
இதுதான் பெரிய பிரச்சனையா இருக்கிறது.
ம்.
அவர் பேசிய விளைவாக சாட்டை பெருமாள் கூட நேரடியாக போன் பண்ணி எப்படி மருதுசேனை வந்து அகமுடையர் சங்கம் வந்து எது எப்படி வந்து சீமான பேச போச்சு சொல்லி உடவ அவன் அந்த நிர்வாகிகளுக்கு போன் பண்ணி மிரட்டினார்.
ம். ஓ!
அந்த ஆடியோவும் நாங்கள் வெளியிட்டோம்.
ஓ!
அந்த ஆடியோவும் நாங்க அப்படியே வெளியிட்டோம், சாட்டை துரைமுருகனுடைய ஆடியோவை.
எஸ்.
அதுவும் அவர்களுக்கு பெரிய தலைவலியாக பிரச்சனையாக மாறுகிறது. அடுத்து அடுத்து பார்த்தீங்கன்னா ராஜ்குமார் பேசுகிறார். அதே போல் மீதா பாண்டியன், அவர் முழுக்கவே இடதுசாரி தமிழ் அரசியல் பேசுகிறார்னா கூட அவருக்கும் ஒரு முக்குலத்தோர் அடையாளம் இருக்கிறது. இப்படி எல்லோருடைய, குறிப்பாக நேரடியாக சொல்ல வேண்டுமானால் முக்குலத்தோர் அடையாளத்தில் உள்ளவர்கள் எல்லாம் முற்போக்காகவும் உண்மையான சமூக நீதிக்காகவும் உண்மையான இடதுசாரி தமிழ் தேசியம் பேசும் பொழுது சீமான் பேசக்கூடிய குடிதேசிய வழி தமிழ் தேசிய அரசியல் என்பது, வலதுசாரி தமிழ் தேசிய அரசியல் என்பது காயப்படுகிறது. ஏன் நீர நேரடியாக சீமானே பாதிக்கப்படுகிறார். அவருக்கு செல்ல வேண்டிய வசூல் தொகைகள் தடைபடுகிறது. அதன் விளைவாகத்தான் அறக்கழகத்தின் மீது இவ்வளவு வன்மம்.
ம். ஓகே. இப்ப நாம் தமிழர் நிர்வாகிகள் தரப்புல இருந்து இவ்வளவு மிரட்டல்கள் வருது, இவ்வளவு தொடர்ந்து ஒவ்வொரு காணொலிக்கும் இதே மாதிரியான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. ஆஹ் பிரபலம் ஒருத்தர் சொன்னீங்க, நீங்க விருப்பப்பட்டால் அவருடைய பேரை வெளியிடலாம், இல்லைன்னா தேவையில்லை. சீமான் அவர்கள்ட்ட நீங்க இது குறித்து அவர் கவனத்துக்கு கொண்டு போயிருக்கீங்களா? உங்க நிர்வாகிகள் இப்படி செய்யறாங்களே, நீங்க இதை என்டார்ஸ் பண்றீங்களா? சீமான் தரப்புல இருந்து அவர் நேரடியா உங்கள்ட்ட ஏதாவது பேசி இருக்கிறாரா? நீங்க அவருக்கு இதை கொண்டு போய் முயற்சி பண்ணிருக்கீங்களா?
இல்ல, இதுவரையும் அவர் என்னோட நேரடி தொடர்பு கொண்டதில்லை. ஆனால் அவர் அவ்வப்போது தம்பி நம்ம ஆரம்பத்துல நமக்கு ஆதரவாத்தானே இருந்தார், இப்ப அவருக்கு என்ன பிரச்சனைங்கிற மாதிரியே கொஞ்சம் பேசியிருக்கார். அந்த செய்தி நமக்கு வருது. அது உண்மைதான். ஆரம்ப காலகட்டத்தில் நாம் தமிழ் சீமானை நம்ம ஒரு ஒருபோதும் அரசியல் எதிரியாக கட்டமைத்தது இல்லை. அவர் ஒரு ஆதரவு சக்தியாக, குறிப்பாக திராவிட இயக்க திராவிட இயக்கங்கள், திராவிட கட்சியில் செய்யக்கூடிய குறைபாடை சுட்டிக்காட்டும் நபராகத்தான் ஆரம்பத்தில் கருதினோம். ஆனால் போகிற போகிறவர்கள் தனிப்பட்டவர்கள் எனக்கு ஒரு கருத்து இருக்கிறது, அவர் மீது எனக்கு கடுமையான விமர்சனங்கள் இருக்கிறது.
ம்.
ஆனா அது ஒருபோதும் நெறியாளாக திணித்ததே இல்லை.
ம்.
இதுதான் நம்ம சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம்.
ம்.
ஆனா அது காலப்போக்கில் என்ன ஆகுதுன்னா, இவர்கள் பேச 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 அவர்கள் என் மீது இருந்த அந்த அரசியல் விமர்சனங்களை தாண்டி ஒரு கால் புரட்சி காலை வன்மமாக மாறுகிறது. அதனால் சீமான் அதன் பிறகு பேச பேச முற்படவில்லை.
ஓ. நீங்க எந்த இடத்துல சீமான் வந்து திசை மாறுகிறார் அப்படின்னு கண்டுபிடிச்சீங்க? இப்ப நீங்க சொல்லும் போது திராவிட இயக்கத்துல இருக்கக்கூடிய குறைகளை சுட்டி காட்டும் இடத்துல அவர் இருந்ததா கருதப்பட்டாருன்னு சொல்றீங்க. எந்த இடத்துல சீமான் வந்து முழுக்க வலதுசாரியாக மாறுகிறார்ன்றதை நீங்க எப்ப உணர்ந்தீங்க அத?
உதாரணத்துக்கு சமீபத்தில் ஒரு பேட்டி பார்த்திருப்பீங்க. அந்த பேட்டியில் என்ன சொன்னாருன்னா, ஆஹ் அதாவது பிரதமர் வேட்பாளராக அண்ணாமலையவோ பொன் ராதாகிருஷ்ணனையோ தமிழிசை சவுந்தரராஜனையோ அறிவித்தால் எல்லா கொள்கையும் தூக்கி போட்டு நான் இந்த ஆதரிக்க தயாருங்கிறார். இது என்ன என்ன புரிதல்?
ம்.
நீ பேசக்கூடிய தமிழ் தேசியலுக்கு இது அழகா?
ம்.
அதாவது அவர் பச்சை அரசர்காரர். நேரடியாக சொல்ல வேண்டுமானால் பார்ப்பனியத்தின் அறிவுரடி, ஆர் எஸ் எஸ் சொல்லக்கூடியது அப்படியே கேட்டு செயல்படக்கூடியவர். அண்ணாமலை பிரதமர் ஆனாலோ தமிழிசை பிரதமர் ஆனாலோ அல்லது பொன் ராதாகிருஷ்ணன் பிரதமர் ஆனாலோ முழு தமிழ் தேசியத்துக்கு வலியுறுத்துவார்களா? பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல ஆரம்பித்து எழுபத்தி மூன்று வரை அந்த கொள்கையில் உறுதியாக இருந்தார். அப்படியான பெரியாரை இவர் எதிரியாக சித்தரிக்கிறார்.
ம்.
குறிப்பா பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு எதிராக சித்தரிக்கிறார். அவர் ஒரு ஏதோ ஒரு சாதி வாரி போலவும் பெண்டாட்டிக்கு வந்து சொத்துக்காக பெண்டாட்டிக்கு மணந்து கொண்டு போகவும் சித்தரிக்கிறார் உசிலம்பட்டி கூட்டத்தில்.
ம். ம்.
அப்ப இது முற்று முதலுமாக இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு வலதுசாரித்தனமான ஆர்எஸ்எஸ்க்கு ஆதரவான போக்கு.
ம்.
அதாவது ஒண்ணும் இல்ல, பிஆர்பிங்கிறவர் ஒரு பெரிய தமிழர் தான், இவர்கள் அடிப்படையில் பிறப்பின் அடிப்படையில் ஒரு தமிழர் தான். ஆனா அவர் இயற்கை வளங்களுக்கு எதிராக, கனிம சுரண்டலுக்கு எதிராக அவர் தான் முழுக்க முழுக்க சுரண்டுகிறார். அவர் தான் இன்னும் சொல்ல போனா பல்வேறு ஊழலுக்கு இயற்கை வளங்களை முழுக்க சுரண்டுகிறார் தான். அதே போல வைகுண்டராஜன் அவர் தான். ஆனால் இவருடைய பங்கு அவங்க என்ன சொல்றாரு, பெருந்தமிழருங்கிறார். அப்ப இவர் சொல் பேசக்கூடிய சுற்றுச்சூழல் சுற்றுச்சூழல் அரசியலுக்கு உண்மையாக இல்லை, தமிழ் தேசிய அரசியலுக்கு உண்மையாக இல்லை.
ம், ம், ம். ம்.
அப்ப எந்த பாயிண்ட் ஆஃப் வியூல பார்த்தாலும், அது மட்டும் இல்லாம சமீபத்தை இஸ்லாமியர்களை சாத்தானின் பிள்ளை என்றார். அதாவது பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் சிறுபான்மையினர் நிர்வாணமாக ஒரு இரு பெண்களை வந்து அலைக்கழிக்கிறார்கள் அங்க அங்க உள்ள பிஜேபி கட்சியினர். அந்த இடத்தில் அவர்களுக்கு ஆதரவாக விட்டு அவர்களையே குற்றவாளியாக சித்தரிப்பது இது எவ்வளவு பெரிய அரசியல் இயக்கத்தனம். இதை நான் ஊடகவியலாளர் என்பதையும் தாண்டி நான் இடதுசாரி அரசியல் இருக்கப்பட்டவன் என்பதன் அடிப்படையில் நான் கடுமையான விமர்சனத்துக்கு அதை நான் கடுமையான விமர்சனம் அதை பார்க்கிறேன். அப்ப எந்த அடிப்படையில நீங்க சீமான் ஆதரிக்க முடியும்? இன்னும் இன்னொரு படி மேல போச்சுன்னா இவருடைய போக்கு எப்படி இருக்குன்னா, ஒவ்வொரு சாதி கூட்டத்திலையும் போய் அந்தந்த சாதி கூட்டத்துக்கு தகுந்த மாதிரி அவர்களை உசுப்பேத்துகிறார். மறைமுகமாக அவர்களுக்கு ஜாதி வரியை தூண்டுகிறார்.
ம், ம்.
குறிப்பாக தேவேந்திர குல வேளாளர் அந்த சங்கத்துக்கு போனால் அவர்கள் நீங்க பட்டி சொல்லிட்டு வெளியேறுங்கள், உங்களை யார் தலித் என்று சொல்லியது, ஆஹ் அது மட்டும் நீங்கள் ஒரு ஆண்ட பரம்பரை போன்ற அந்த மனநிலையை, அந்த ஆதிக்க ஜாதி மனநிலையை அவர்களுக்கு தூண்டுகிறார். அவர்கள் எழுபது உரிமையோ அவர்களுக்கான அரசியல் உரிமையோ பேசாமல் அவர்களை இன்னொரு ஜாதி ஆதிக்கவர்களாக மாற்றுகிறார். அதே போல அருந்ததிகளை ஒடுக்கப்பட்ட சமூகத்திலும் இருக்கிற ஒடுக்கப்பட்ட சமூகமா இருக்கிற அருந்ததி மக்களை ஒரு எதிரியாக கட்டமைக்கிறார். இது ரொம்ப ஆபத்தான போக்கு. அதே சமயத்தில் முதல் முதலியார் என்கிற ஒரு ஆதிக்க ஜாதியை ஓட்டர்களுக்காக அவர்கள் வந்து முன்னிறுக்கிறார்.
ம்.
ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருக்கும் ஒடுக்கப்பட்ட சமூகமாக இருக்கக்கூடிய அருந்ததி சமூகங்களை வடுக வந்தேரி, ஆந்திராவிலிருந்து மலமல்ல வந்து வல்ல மலம் மலமல்ல வந்தவர்கள் என்கிறார். இது என்ன வகையான அரசியல் போக்கு? இதுக்கு இந்த அரசியல் யாருக்கு பயன் தரும்? இயல்பாகவே சாதாரணமாக பிஜேபிக்கு தான் பயன்படும். அப்ப பிஜேபியின் இரட்டை குல துப்பாக்கியில் இவர் ஒரு குழாக இருக்கிறாரோ என்கிற ஐயம் பார்க்க பார்க்க எளிதாக புரிபடுது. இது நுனிப்புல் அரசியல் மேய்ந்தவர்கள் எளிதாக புரிந்து கொள்ள முடியும். அப்படி இருக்கும் பொழுது தனிப்பட்ட முறையிலும் எனக்கு விமர்சனம் மீது கடுமையான விமர்சனம் இருக்கிறது. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ஆட்களும் ஆஹ் தெள்ள தெளிவாக பேசுவதால் இவரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அதன் விளைவாகத்தான் இவ்வளவு ஒருபடி மேல போய் ஒரு விஷயத்தை சொல்லிக்கொள்ள கடமைப்படுறேன். என்னன்னா, சமீபத்துல ராமசாமி தம்பி ஒரு இரண்டு மாதத்துக்கு முன்னாடி வந்த காணொலியில நான் அப்ப கூட ஆடியோ தான் எனக்கு, ஆனா அதை அப்ப வெளியிடல நான், இதெல்லாம் கடந்து போமே நினைச்சேன்.
ம்.
ஆனால் இப்ப சமீப காலமாக குறிப்பாக ரெண்டு நாட்களாக பாத்தீங்கன்னாக்க என் உறவினர்கள், எனக்கு திரு நெருக்கமான நண்பர்கள், அல்லது எனக்கு தமிழ் தேசிய தொடர்பு இருக்கு இல்லையா, அவர்கள் அவங்களுக்கெல்லாம் சொல்லி என்னை பயமுறுத்த லெவலுக்கு ஒரு மிரட்டலுக்கு ஆளாக்குறார்கள்.
ம்.
அப்ப அந்த ஆடியோவை திரும்ப நான் இன்னைக்கு போட முடியாது பத்தி. அந்த ஆடியோவுல தமிழ் புலி கட்சியுடைய செய்தி மாநில செய்தி தொடர்பாளர் முத்துக்குமார் அவர்களை ஒரு நபர் தொடர்பு கொண்டு பேசுறார்.
ஓகே.
அறக்கலத்துக்கு வரவங்களை பூரா அளவுக்கு அதிகமா தவம் தான் பேச வைக்கிறார். நான் உங்களெல்லாம் உங்க மேல உங்க கோவம் இல்ல, தவத்தை போட்டு தரலாம் என்ன சரியாயிடும் அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து எச்சரிக்கை விடுக்கிறார். அவர் என்னிடம் சொல்லுகிறார். அதனால நான் என்ன பண்றேன், நான் அவருக்கே நேரடியாக போன் பண்ணி, என்னங்க இந்த மாதிரி என்னை போட்டு தள்ள போறீங்களா, உங்களை எப்போ வர்றீங்க, என்ன எதுக்காக போட்டு சொல்றீங்க, கருத்தியல பேசுங்க, இல்ல கருத்தியல் இல்ல உங்க சாட்டை அல்லது நீங்களோ அல்லது மதுரை பொறுப்பாளர் வர சொல்லுங்க, உங்களுக்கான இருக்கை உறுதி செய்யப்படுகிறது. அது இன்னொன்னு சொல்றேன், ராமரவிக்குமார் எடுத்துக்கிறேன், அர்ஜுன் சம்பத்ல எடுக்கிறேன், அவங்களுக்கு கூட அரக்க ஊடகாரம்னு குறைஞ்சபட்சம் நம்புறேன். அவங்க இருக்கை உறுதி செய்யறேன், அவங்க கருத்துக்கு மதிப்பளிக்க. அதே சமயத்துல எனக்கு பாண்டேவுக்கு ஒரு கருத்து இருக்க பொழுது எனக்கு ஒரு கருத்து இருக்க இயல்பு தானே, அது தெரிஞ்சே வரல உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு நான் கேட்டேன். அதுக்கு பதில் இல்லை. அதுக்காக அந்த அந்த நபரும் அந்த காலத்து மன்னிப்பு கேட்டாங்க மறுக்க முடியாது. ஆனால் அந்த ஆடியோ இப்ப ஏன் நான் பயன்படுத்தணும்னா, எனக்கு இவர்களுக்கு அச்சுறுத்தல் இருக்கு இல்லையா, இது நாளைக்கு வேற வடிவத்துக்கு வன்முறைக்கும் வரலாம். அது மட்டும் இல்லாம ஒரு விஷயம் சொல்றேன், ஒருவேளை என் உயிருக்கு ஆபத்து என்றால் எனக்கு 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 தனிப்பட்ட முறை எனக்கு வேற யாருமே எந்த அடிப்படையிலுமே எனக்கு எதிரிகள் கிடையாது. அரசியல் எதிரிகளாக தற்போது எனக்கு வந்து பிஜேபி கட்சியினரும் நாம் தமிழ் கட்சியினரும் தான் அதிகமா இருக்கிறார்கள். இப்போ ஒருபடி மேல போய் நாம் தமிழ் கட்சியில் கொலை மிரட்டல் விடுக்கிறார்கள். ஒருவேளை என் உயிருக்கு ஏதாவது ஆபத்துமா, இது ஒரு வாக்குமூலமா எடுத்துக்கலாம், தவறு இல்லை. நான் ஏன்னா பதிவு பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேன். ஏன்னா அந்த அந்த அளவு என்னோட என் சுற்று வட்டாரமும் எனக்கு ஒரு நெருக்கடி தருகிறார்கள், நீங்க எதா இருந்தாலும் உரிமையோட பேசிருக்கீங்க, அதே நல்லதுங்கிறாங்க. அதனால என் உயிருக்கு ஏதாவது ஆபத்து என்றால் அது நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் சீமான் தான் என்பதை நான் நூறு சதவீதம் எந்த ஒரு பிசிறுமின்றி வேற ஒரு மாற்று கருத்துமின்றி சொல்லுகிறேன். நாளைக்கு எனக்கு ஏதாவது பிரச்சனைனா ஒண்ணு நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் நான் தெளிவா சொல்றேன், அவங்க கட்சிக்காரன் சொல்லவே மாட்டேன். அவர் அனுதினமும் நம்ம அறக்கலகம் வரக்கூடிய காணொலியை பார்க்கிறார், அதற்கு எதிர்வினையாற்றி அவருடைய கட்சிக்காரனை தூண்டி விடுகிறார் என்பது எனது குற்றச்சாட்டு. அது தருணம் வரும்போது அதுக்கான ஆதாரங்களை நான் வெளியிடுவேன்.
நிச்சயமா ஒரு ஊடகவியலாளரா உங்களோடு நாங்களும் எல்லோரும் துணை நிற்கிறோம். அது போன்ற ஒரு விஷயம் எப்போதும் நடந்துவிடக் கூடாது. அது நடக்காமல் நாம் தடுத்து தடுத்து விட வேண்டும். அதற்காக எப்போதும் உங்களோடு துணை நிற்போம். இப்போ இந்த விஷயத்த சட்ட ரீதியா நீங்க எதிர்கொள்ள தயாரா இருக்கீங்களா? இப்ப அடுத்து இப்ப இந்த மிரட்டல்களை வழக்கா பதிவு செய்யறீங்களா? எப்படி எதிர்கொள்ள தயாரா இருக்கீங்க?
இல்ல, சட்ட ரீதியாக முதலில் வந்து ஜனநாயக அடிப்படையில் சட்ட ரீதியாக எதிர்கொள்ள தயாரிக்கிறோம். இன்று நாங்களும் ஒரு மூத்த வழக்கறிஞர்கள் வழ வழக்கறிஞர் வாஞ்சிநாதன், பசும்பொன் பாண்டியன், ஹென்றி டிபன் போன்றவர்களோட தொடர்பு கொண்டிருக்கிறோம். அவர்கள் ஒரு ஆலோசனை கொடுத்திருக்கிறார். ஏனென்றால் விசிகாவுடைய வழக்கறிஞர்கள், குறிப்பாக முற்போக்கு சார்ந்த எதிர் சார்ந்த எல்லா வழக்கறிஞர்களும் நமக்கு ஒத்துழைப்பா இருக்கிறார்கள். இந்த தருணத்துல ஒரு பெரிய நன்றி தெரிவிக்கிறாங்க. மூத்த வழக்கறிஞர்கள் எல்லாம் நமக்கு ஒரு பெரிய பக்கபலமா இருக்கிறார்கள்.
ம்.
இடதுசாரி இயக்கங்கள் பக்கபலமா இருக்கிறது. குறிப்பாக எல்லா பெரிய கட்சிகளும் கூட நமக்கு மதுரையில் நம்ம இயங்குறதுனால நமக்கு பெரிய பாதுகாப்பா இருக்கிறார்கள். எனக்கு பாதுகாப்பு பற்றி பிரச்சனை இல்லை. ஆனாலும் நான் தனிநபர் அல்லவா, போகணும் வரணும், இடையில நினைக்கணும்னா காப்பானோட கலவாணி பேசுங்கிற மாதிரி எதுவும் நடக்கலாம். அதற்காகத்தான் நான் அவர்களை குற்றம் சாட்டுகிறேன். இந்த மாதிரியான ஒரு இக்கட்டான சூழல்ல, அறக்கலுக்கு ஏற்பட்ட சோதனையில உங்களை போன்ற ஊடகவியலாளர்கள், குறிப்பாக சகத்தோழ ஊடக நண்பர்கள், நம்மளுடைய சங்கம் எல்லாமே நம்மளுக்கு உறுதுணையா இருக்கீங்க. இந்த பாதுகாப்பும் இந்த நம்பிக்கையும் தான் நம்மளை மேலும் மேலும் இயங்க செய்கிறது. இந்த மாதிரியான ஒரு இக்கட்டான சூழலை தொடர்ந்து உங்க ஆதரவு ரொம்ப நன்றி.
இல்ல, இது ஆஹ் உங்களுக்குன்னு இல்ல, எல்லாரும் ஒவ்வொரு வகையில நெருக்கடியை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். நமக்கு நாம் துணையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம், நம்முடைய ஒற்றுமையை வெளிப்படுத்த வேண்டிய, நம்முடைய பலத்தை வெளிக்காட்ட வேண்டிய ஒரு காலகட்டம்.
ஆமா, ஏன்னா தோழர், ஆமா தோழர் தோழர் கரிகாலன் கூட பாத்தீங்கன்னா அந்த இக்கட்டுக்கு ஆளானார்.
சட்ட ரீதியாக
இப்படி ஒவ்வொரு ஊடகமும் அச்சுறுத்தப்படுகிறது.
உம்
இது வந்து இந்த காலகட்டத்தை நம்ம வந்து ஒருபோதும் மறுக்க முடியாது, மறக்கவும் முடியாது. அதனால் எல்லோரும் இந்த ஜனநாயக சக்திகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த அரசை முறியடிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம்.
நிச்சயமாக எப்போதும் ஊடகவியலாளர்களாக நாம் ஒன்றுபட்டு நிற்போம். வரக்கூடிய அச்சுறுத்தல்களை தைரியமாக எதிர்கொள்வோம். நீங்க பயப்படாம இருங்க தோழர், எது வந்தாலும் நம்ம தைரியமாக எதிர்கொள்வோம். இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி தோழர்.
ரொம்ப நன்றி தோழர்.